கோவையை தலைமையிடமாக கொண்டு இந்திய அளவில் பிரபலமான ஏபிடி பார்சல் சர்வீஸ் தனது சேவையை அடுத்த தலைமுறை தொழில்நுட்பமாக ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் என துவங்கியது. பேருந்து போக்குவரத்து நிறுவனமாக 1931ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஏபிடி நிறுவனம் 1964ஆம் ஆண்டு ஏபிடி பார்சல் சர்வீஸ் நிறுவனமாக தொடங்கப்பட்டது. தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் பரந்து விரிந்து தனது சேவையை செய்து வரும் ஏபிடி நிறுவனமானது 8 மாநிலங்களில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிறந்த போக்குவரத்து நிறுவனமாக இயங்கி வருகிறது. இந்நிலையில் ஏபிடி நிறுவனம் அனைத்து சேவைகளையும் வழங்கும் விதமாக ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் என தனது சேவையை நவீனமயமாக்கியுள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் ஏபிடி நிறுவனத்தின் தலைவர் மாணிக்கம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஏபிடி நிறுவனமானது சிறப்பான நற்பெயருடனும் நம்பிக்கையுடனும் பெரிய நிறுவன வாடிக்கையாளர்களான எஃப்எம்சிஜி, பார்மா, ரசாயன பொருட்கள், விவசாய பொருட்கள், மின்னணுவியல் போன்ற பல்துறைகளின் சேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது. மேம்பட்ட ஆற்றல் யுக்தியுடன் ஏபிடி பார்சல் சர்வீஸ் என்னும் பெயர் ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் என்று மறுமலர்ச்சி பெறுகிறது. இந்த புதிய பெயர் இடுதலின் மூலம் ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் தனது எல்லையை இந்தியா முழுமைக்கும் விரிவாக்கம் செய்வதோடு அதிநவீன லாஜிஸ்டிக்ஸ் சேவைகளை வழங்குவதில் தொடர் அர்ப்பணிப்பை ஏற்படுத்தும் என்பதை உறுதி செய்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய ஏபிடி லாஜிஸ்டிக்ஸின் நிர்வாக இயக்குநரான ஹரிஹரசுதன், இந்த மறு பெயரிடல் என்பது ஒரு புதிய பெயரை பற்றியது மட்டுமல்ல, இது நிறுவனத்தின் வளர்ச்சியின் பிரதிபலிப்புடன் வாடிக்கையாளரின் அனுபவத்தையும் தெரிவு நிலையையும் உருவாக்கி விரைவில் கிடங்கு மற்றும் சரக்கு மேலாண்மை போன்ற சேவைகளின் வரம்பையும் விரிவுபடுத்துவோம் என தெரிவித்தார். ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் சப்ளை செயின் துறையில் ஒரு ஆதிக்க சக்தியாக மாற உறுதி பூண்டு தனது சேவையை விரிவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்னைக்கு ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ்னு ஒரு ரீபிராண்டிங் பண்ணுறோம். இப்போது ஏபிடியில் வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸ் இது வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெண்டு சர்வீஸ் அதிகமாக வந்து லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி, அதாவது வேர் ஹவுசிங் ப்ளஸ் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி ரெண்டு ஆட் பண்ணுறோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லி ஒரு அம்ரலா பிராண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஏபிடி பார்சல் சர்வீஸும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி வேர் ஹவுசிங்கும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி எக்ஸ்பிரஸும் ஆப்ரேட் பண்ணோம். இது மூணுமே வந்து சர்வீஸ் பண்ணுறோம். இது எப்படின்னா மேனுஃபேக்சரர்ஸுக்கு வந்து ஒரு பல்காக நாங்கள் குட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பல்வேறு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம். அதாவது எங்களுக்கு 14 வேர் ஹவுசஸ் வந்து தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே ஸ்டோர் பண்ணி அதை கொண்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் சின்ன மேனுஃபேக்சரர்ஸ் கூட அவங்களுடைய பொருளை வந்து தமிழ்நாடு, கேரளா இருக்கிற ஒரு 500 ஊர்களுக்கு ரொம்ப எளிதாக கொடுக்க முடியும்.
ஏபிடி நிறுவனம் 1931இல் ஆரம்பித்து, பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஆரம்பித்து, 64இல் பார்சல் சர்வீஸ் ஆரம்பித்து வந்துட்டு இருக்குது. ஏபிடி தான் சக்தி குரூப்பின் தாய் நிறுவனம். சக்தி குரூப்பில் இது மாதிரி சக்தி ஆட்டோ காம்பனன்ட், சக்தி ஃபைனான்ஸ், சக்தி சுகர்ஸ், அது மாதிரி பல சக்தி பிராண்டில் நாங்கள் நிறையா கம்பெனிஸ் வச்சுருக்கிறது. அத்தனைக்கும் ஏபிடி தான் தாய் நிறுவனம். ஏபிடி ஆப்ரேட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் டிவிஷனும் மாருதி டிவிஷனும். பார்சல் சர்வீஸ் டிவிஷன் இப்போ சேர்மன் சொன்ன மாதிரி நிறையா சர்வீசஸ் அடிஷ்னலாக கொடுக்க ஆரம்பிச்சனால பார்சல் சர்வீஸுங்கிற பேரை விட லாஜிஸ்டிக்ஸை பேர் பொருந்துங்கிற முடிவெடுத்தோம். ஆனால் லாஜிஸ்டிக்ஸுங்கிற புது பிராண்ட் நேமில் லான்ச் பண்ணுறோம். ஏபிடி லாஜிஸ்டிக்ஸுங்கிறது புது பிராண்ட் நேம். பட் அது கீழே ABT parcel service, ABT express, ABT warehousing அந்த மாதிரி சர்வீசஸை கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர் பண்ணுறோம். இதில் வந்து கஸ்டமர்ஸ்க்கு more services, hassle free solutions, technology enabled solutions and hassle free management of குட்ஸை நாங்கள் எனேபிள் பண்ணுறதுனால customers can focus on their business, we will take care of their goods அப்படிங்கிற மோட்டோவை நாங்கள் இந்த ரீபிராண்டிங்னால முன்னாடி வைக்கிறோம். இதனால கஸ்டமர்ஸ் நிறையா பயனடைவாங்கங்கிறது. நிறையா கம்பெனிஸ் இந்த லாஜிஸ்டிக் டைரெக்ஷனில் போய் சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க வெளிநாடுகளில். நம்ம நாடுகளில் இந்த மாதிரி சொல்யூஷன் வரும்போது நிறையா எம்எஸ்எம்இஸ், எஸ்எம்இஸ் இந்த மாதிரி கம்பெனி பலனடைவாங்க. அந்த சர்வீஸை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப இன்னைக்கு லான்ச் பண்ணுறதுக்கு as a company we are very proud and we show our 90 year service in customer operations. அந்த ஸ்ட்ரென்த்தையும் கஸ்டமர் சர்வீஸையும் எங்கள் டெடிகேஷனாக இன்றைக்கி லான்ச் பண்ணுறதுக்கு விரும்புகிறோம்.